Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வந்திருக்கிறது யாரோ ஒரு மாயாஜாலம் தெரிஞ்ச ஒருத்தர் தான். மாறி வந்து கண்ணா அப்படின்னு வந்து சம கோபத்தில் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து பூஜை பண்ண பண்ண இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சூர்யா வந்து அப்படியே ஆஃபீஸ் போகலான்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து மாயா உட்காந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்லி இந்த பக்கம் நடக்கிறதெல்லாம் வந்து எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருக்கேன்னு ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு மாரிக்கு. அவங்களும் வந்து யோசிச்சுட்டு சாமி ரூமில் வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபோட்டோவில் வச்சுருக்கிற பழைய பூலாம் எடுத்து சாமி ரூமையே வந்து சுத்தம் பண்ணி அப்படியே நீட் பண்ணி திருப்பி வந்து ஃபோட்டோவுக்கு மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து பக்தி பயமாக வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாரி ஒரு பக்கம் சூர்யா வந்து காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆப்போசிட்டில் ஒரு வண்டி மாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்போன்னு பார்த்து சூர்யா வந்து பக்கத்தில் வந்து நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடா அது சத்திய சோதனை ஆயிடுச்சேன்னு சொல்லி சூர்யா வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து அப்படியே வண்டி கதவை திறந்து சூர்யாவுக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு இடத்துல வந்து சூர்யாவை கொண்டு போய் வந்து சேர்க்குறாங்க. அதே மாதிரி தான் ஆசினி வந்து தேவி அம்மா படத்தையும் தாரா அம்மா படத்தையும் வந்து தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பார்வதி வந்து என்னம்மா ஆசினி பொறுப்பாக வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆசினி எனக்கு ஒரு காஃபி கிடைக்குமா? நீங்கள் எதுக்கு எனக்கு காஃபி கேட்குறீங்க? நான் தான் இப்போ திருந்திட்டேனே, நல்லவனா ஆகிட்டேன், நம்ம எல்லாம் ஒரே டீமாக ஆகிட்டோம், மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை, சரி சரி நான் உங்களுக்கு வந்து சூப்பர் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். நல்லவனானா ரொம்பவே வந்து மரியாதை அதிகமாக கிடைக்கும் போல இருக்கே, முன்னாடியே திருந்திருக்கலாம் அப்படின்னு சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. காஃபி வந்து எடுத்துகிட்டு வரதுக்காக வந்து போகிறாங்க ஆசினி. அப்பன்னு பார்த்து சமயக்கட்டில் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா பால் காய்ச்சும் போது அவங்க புடவையில இது மாதிரி ஆகுது. உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஸ்ரீஜா பின்னாடி திரும்பி பாருன்னொன்னே மாறி வந்து குழந்தையோட வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்னது எல்லாரோட வாய்ஸும் வந்து அதிகமாக இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வேக வேகமாக வந்து கீழே இறங்கி வராங்க நம்ம மாறி. வந்து பார்த்தா இது மாதிரி ஸ்ரீஜாக்கு பிரச்சனையாக இருக்கிற விஷயமும் வந்து தெரிஞ்சிருது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கேன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு துணி எடுத்துக்கிறாங்க. அந்த துணியை வந்து ஈரத்தால் வந்து முக்குறாங்க. முக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து அணைச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஸ்ரீஜா முதல்ல வெளியில் வந்து உட்காருமா அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல வேலை மாதிரி புத்திசாலித்தனமாக வந்து சூப்பராக வந்து மூளையை யோசிச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து ஸ்ரீஜா வந்து உட்கார வைக்கிறாங்க. நாங்கள் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்வதியும் நம்ம சங்கரபாண்டியும் வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் பிரச்சனை வந்திருக்க போது இப்படியெல்லாம் ஆக வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்து மாறி வந்து திங்க் பண்ணுறாங்க, இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற ரூம் கதவை வந்து பார்க்குறாங்க. தாரா ரூம் கதவை அவங்க தானே மாறி வந்து யோசிக்கிறாங்க. இந்த ரூமில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாயா. அவங்க எதுவும் பண்ணுறதுனால இருக்குமோ? ஏன்னா ஸ்ரீஜா ரூமில் யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது பின்னாடி இது மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பே இல்லை. இவங்க மாயாஜாலம் மூலியமாக எதுவும் பிரச்சனை பண்ணுறாங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறி சாமி ரூமுக்கு வந்து பார்த்தா விளக்கு வந்து அணைஞ்சிருக்கு. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இங்கே பூங்குன்றம் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரத்துக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வீட்டு மேலே வந்து ஒரு பூந்தொட்டி இருக்குது. அது இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஷேக் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வந்து கீழே வந்து கரெக்டாக செண்பகவல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பூங்குன்றத்துக்கிட்ட. பூங்குன்றம் வந்து சரிம்மா நான் வீட்டில் வந்து இருக்க மாட்டேன், யாராவது என்னை தேடி ஒருத்தர் வந்தாருன்னு வச்சுக்கேன் டேவிட்னு, அவன்கிட்ட இந்த ஃபைலை வந்து கொடுத்துருங்க, என்னை வந்து பார்க்க வர சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது வீட்டு வாசலில் வந்து பைக்கை வந்து நிப்பாட்டுறாங்க. அச்சச்சோ அந்த ஃபோட்டோ காப்பி வந்து எடுத்துகிட்டு வரலையேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து திரும்பும்போது தான் மேலே வந்து இது மாதிரி பூ தொட்டி வந்து நவுந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்த வந்து கவனிக்கிறாங்க. கவனிச்சோன்னே அப்படியே வேக வேகமாக வந்து செண்பகவல்லி நவுருங்கன்னு சொல்லி நவுறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் வந்து அந்த பூந்தொட்டி வந்து விழுவுது. எந்த பிரச்சனையும் ஆகலை அந்த இடத்துல. என்ன சார் இவ்வளோ பெரிய தொட்டி காற்றுலலாம் விழுவ வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக மொட்டை மாடிக்கு வந்து போகிறாங்க. யாரும் மொட்டை மாடியில் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல போய் பார்க்குறாங்க. பார்த்தா சுற்றி வந்து யாரும் வந்து ஜன்னல் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்களான்னு சொல்லி கைப்பிடி செவருக்கு பக்கத்தில் எட்டி எட்டி பார்க்குறாங்க. யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல அந்த இடத்துல. ஹெட்ரூம் மேலேயும் வந்து அப்படியே பார்க்குறாங்க பூங்குன்றம். ஏண்டா அது இவ்வளோ பெரிய தொட்டி எப்பறம் வந்து அதுவாக கீழே விழுவோம், காற்றடிச்சு விழுவலாம் வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பூங்குன்றம் கேஷுவலாக வராங்க. நானும் வந்து மாடியில் யாரும் இருப்பாங்களான்னு பார்த்தேன். என்ன சார் இவ்வளோ பெரிய தொட்டி எப்படி சார் காற்றுல வந்து கீழே விழுவோம் அப்படின்னு சொல்லி பேசும்போது அதான் எனக்கும் சந்தேகமாச்சு. மாடிக்கு போய் பார்த்தா ஒன்றுமே வந்து விளங்கலையே, மாடியில் யாருமே இல்லை. சரி நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து நம்ம மாரிக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம பூங்குன்றோம் உடனே வந்து மாரி ரூமில் தான் வந்து ஃபோன் வச்சுருக்காங்க. அப்படியே கேஷுவலாக வந்து மேலே வந்து அப்படியே ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னாச்சு சார் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் நடந்த விஷயம்லாம் கொஞ்சம் தப்பாக நடந்து தெரியுது, அதனால தான் உங்ககிட்ட சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. செண்பகவல்லி இப்போ எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்கல்ல, எங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து ஆயிருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாரி வந்து பேசுகிறாங்க பூங்குன்றத்துக்கிட்ட. என்ன பிரச்சனை, ஸ்ரீஜா பின்னாடி வந்து இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. மாரி வேற எங்கேயோ தப்பு நடக்குது, அது எப்படி நமக்கு சொல்லி வச்ச மாதிரி வந்து தாராக்கு பிடிக்காதவங்கள இப்படி மாதிரி நடக்குதுன்னா எனக்கு என்னமோ வந்து சங்கடமாக இருக்கே, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மாரியும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. செண்பகவல்லிக்கு நீங்களே ஆறுதல் சொல்லுங்கன்னொன்னே செண்பகவல்லி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம மாரி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் ஒரு பத்திரமான இடத்துல தான் இருக்கீங்க, சார் தான் என்னம்மா கடைசியில் வந்து என்னை வந்து பார்த்தாப்புல, அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அடுத்தடுத்து நடக்கிற விஷயம்லாம் என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே, வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வருதோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம மாரி மாட்டுக்கும் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் மாரி வந்து சூர்யாவுக்கு வந்து கால் பண்ணலான் இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஹஸ்பண்டு சாருக்கு வந்து கால் பண்ணி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. என்னடா வீட்டிலேருந்து ஆஃபீஸ் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதே, எப்போதும் ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டார், அப்படியே ஏதாவதுனா கூட இன்னொரு கம்பெனிக்கு வந்து போயிருப்பாப்புல, சரி மேனேஜருக்கு வந்து ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மாரி வந்து அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க.
மேனேஜருக்கு ஃபோன் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. சரி ஃபோன் அடித்து கேட்போன்னு சொன்னால் எப்படி இருந்தாலும் வந்து இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலன்னு தான் சொல்லுவாங்க. என்னது ஆஃபீஸ்க்கு வரலையா? உடனே வந்து பூங்குன்றத்துக்கு கால் பண்ணி இது மாதிரி அவர் வந்து போனாப்புல, ஆனால் இன்னும் ஆஃபீஸ்க்கு போகலையா, அங்கே ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்னு பார்க்குறீங்களான்னு சொன்னால் சூர்யாவுக்கு இது மாதிரி ஆயிருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சூர்யா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தையும் வந்து பூங்குன்றம் வந்து கண்டுபிடிச்சி அப்படியே கேஷுவலாக வந்து மூணு பேர் வந்து பேசுவாங்க. மாறி ஒரே நேரத்தில் எப்படி மூணு வித்தியாசமான விஷயம்லாம் வந்து நம்ம குடும்பத்தில் அடிக்கடி நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லி இதுக்கான காரணம் என்ன ஏதுன்னு பூங்குன்றம் மாறி எல்லாரும் கண்டுபிடிக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.